போல் நம்ம பாங்க சொன்ன பின்னாடி தான் நம்ம சுண்ண தொழில்னு சொல்லி நினைக்கிறோம் பாங்க சொன்ன பின்னாடி ஹொத்துபாவுக்கு இம்மா அந்த சமயத்து எல்லாம் சுண்ணத்து நின்றுட்டா எப்படி ஹொத்துபா நடக்கும் பாங்குக்கு பிறகு தானே எப்போவுமே சுண்ண தொழுவோம் வழக்கமாக எப்படி சுண்ண தொழுகிறோம் பாங்குக்கு பிறகு தானே சுண்ண தொழுகிறோம் அப்போ ஜும்மா அன்னைக்கு பாங்குக்கு பிறகு தான் சுண்ண தொழுகணும் பாங்குக்கு பிறகு சுண்ண தொழுகணும்னா அப்போ எல்லாம் தொழுதுக்கிட்டு தான் யார் பயன் பண்ணுறது யார் கேட்கறது நல்ல கேள்வி தானே எப்போ பொதுவான அடிப்படை என்னன்னு கேட்டால் பாங்குக்கு தான் சொன்ன தொழுவோம் அப்போ ஜும்மா அன்னைக்கு பாங்குக்கு பிறகு நம்ம சொன்ன தொழுதா என்ன ஆகும் எல்லாமே நீங்கள் சொல்லுது அவள் தனியாக நின்று பயன் பண்ணிட்டு இருப்பார் இது முரண்பாடு மாதிரி இருக்குன்னு கேட்டான் நல்ல ஒரு கேள்விதான் ஆனால் என்னென்னு கேட்டால் பாங்குக்கு பிறகு சுண்ண தொழுகணும் என்பது சட்டம் மற்ற சுண்ண தொழுகைகளுக்கு சொல்லப்பட்டது ஜும்மா கிடையாது நபிகள் நாயகம் சல்லல்லா வாலிசு சொன்னது உண்மைதான் பாங்குக்கு தான் நபிகள் நாயகம் சல்லல்லா அல்லா சுண்ண தொழுது இருக்கிறார்கள் பாங்கு சொன்ன உடனேயே ரசுல்லா சுண்ண தொழுதையும் நின்றுடுவாங்க அது ஃபஜ்ராக இருக்கட்டும் லுகராக இருக்கட்டும் அகரிபாக இருக்கட்டும் இஷாக இருக்கட்டும் எல்லா தொழுகையும் நீங்கள் பாருங்களேன் பாங்கு சொன்ன உடனே ரசுல்லா சுண்ண தொழுதாங்க சஹாபாக்கள் சுண்ண தொழுதாங்க நான் ஆதாரம் பார்க்க முடியும் ஆனால் ஜும்மாவுக்கு கண்ண சட்டம் வருதுமா ஜும்மாவு கண்ண சட்டம் வருது ஏன் அப்படின்னு கேட்டால் நபிகள் நாயகம் சல்லல்லா வலைசலம் அவர்களை இந்த வெள்ளிக்கிழமையில பாங்குக்கு முன்பாக இரண்டு ரக்கா தொழுதாங்கன்னு ஆதாரம் இருக்குது வெள்ளிக்கிழமைக்கு மட்டும் நீங்கள் ஆதாரம் எப்படி இருக்குன்னு கேட்டால் பாங்கலே பாங்க இப்போ சொல்லுவாங்க வெள்ளிக்கிழம இமாம் மெம்பரில் இருக்கும் போழுதான் இமாம் மும்பரில் இருக்கும் போழுதான் அசான் சொல்லுவாங்க அப்போ நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் வலேசலம் அவர்கள் மெம்பரில் ஏறுறதுக்கு முன்னாடியே வீட்டிலேயே இரண்ட காத்தா அளவுக்கு ரசுல்லா தொழுது விட்டு வந்து ஏறினாங்கன்ற மாதிரி ஆதாரம் நம்ம பார்க்குறோம் அந்த அடிப்படையில் வந்து வெள்ளிக்கிழமைக்கு அந்த சட்டம் கட்டுப்படுத்தாது மற்ற சுண்ணத் தொழுகைகளுக்கு சொல்லப்பட்ட சட்டம் அது இப்படி புரிந்து கொண்டோம்னா அந்த கேள்வி வராது மாங்குக்கு பிறகுதானே தானே தொழுகணும்னா வெள்ளிக்கிழமையில் மெம்பரில் இருக்கும்போது நான் வாங்க சொல்லுவாங்க அதுக்கு பிறகு தொழுதுனோம்னா எல்லாம் அப்போ தான் இருப்பாங்க என்ன ஆகும் பயன் யாரும் கேட்க மாட்டாங்க அதனால் வந்து முன்னாடியே தொழுதற வேண்டியதுதான் வெள்ளிக்கிழமையில் முதல் நேரத்தில் நுழை நுழையக்கூடியவருக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்தனான்மே ரெண்டாவது நேரத்தில் நுழையக்கூடிய நபருக்கு மாடு குர்பானி கொடுத்தனானுமே மூன்றாவது நேரத்தில் ஆரம்ப நேரத்தில் நுழையக்கூடியவருக்கு ஆடு குர்பானி கொடுத்தனானுமே அடுத்து அடுத்த நேரத்தில் வரக்கூடிய கோழி குர்பானி கொடுத்தனன்மே முட்டை குர்பானி கொடுத்தான்மே அப்படிலாம் அரிசி பார்க்குறோம் இல்லையா விரைவாக வரது தான் காட்டுது இமாம் ஒரு ஒரு மணிக்கு மெம்பரில் ஏறுறாருன்னா பத்து மணிக்கே கூட வந்துடலாம் பதினோரு மணிக்கே கூட வந்துடலாம் பதினொன்றை பன்னெண்டு மணிக்கே கூட வந்து என்ன செய்யலாம் ஆரம்ப நேரத்தில் வந்து நன்மை அடையலாம்னு பார்க்குறோம் இப்போ ரவிகள் நாளைகம் செல்ல அரசு முன்னாடியே தொழுது இருக்கிறதையும் நம்ம